அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய மாதத்தில் இரவு நேரங்களில் இபாதத் செய்யக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்திருக்கின்றார். அல்லாஹ் இந்த மாதம் முழுவதையும் அந்த பாக்கியத்தை நீடித்து தருவானாக. ரமலானுடைய சுன்னத்துகளுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல அமல்களை நமக்கு சொல்லித் தந்ததோடு குறிப்பான ஒரு அமலை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் அவர்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். ரமலான் மாதம் என்று சொன்னாலே ரமலானிற்கும் குர்ஆனிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் மட்டுமல்ல, குர்ஆனிற்கு முந்தி இருக்கக்கூடிய அத்தனை வேதங்களையுமே தௌராத்தாக இருக்கட்டும், இன்ஜீலாக இருக்கட்டும், ஜபூராக இருக்கட்டும், இல்லை ஏனைய நபிமார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கிய சுகுஃபுகள், ஏடுகள் என்று சொல்லக்கூடிய சுகுஃபுகளாக இருக்கட்டும், அத்தனையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தூதர்களுக்கு அல்லாஹ் இறக்கி அருளுவதற்கு தேர்ந்தெடுத்த மாதம் இருக்கின்றதே ரமலானுடைய மாதம். குறிப்பாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குர்ஆனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதலாவது ஐந்து வசனங்களை இறக்கியதும் ரமலானுடைய மாதத்தில் தான். ஆக ரமலானிற்கும் அல்லாஹுடைய வேதங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதருடைய சுன்னாக்களை பார்க்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் ரமலான் வந்து விடுமையானால் ரமலானில் எந்த அளவுக்கு குர்ஆனுடைய விஷயங்கள் இறங்கி இருக்கின்றதோ அது வரையும் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டுவார்கள். அதே போன்று ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் ஓதுவதை அல்லாஹுடைய தூதர் செவிமடுத்து கேட்பார்கள் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழி தொகுப்புகளில் நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானில் ஏற்படுத்தி கொடுத்த தனிப்படையான சுன்னா வழிமுறை என்ன தெரியுமா? குர்ஆனை நாம் ஓதுவது மட்டுமல்லாமல் குர்ஆனை செவிமடுத்து இன்னொரு மனிதர் ஓத நாம் கேட்பதும் சுன்னா. குறைந்தது இந்த ரமலானில், ரமலான் அல்லாத மாதங்களில் குர்ஆனை தொடக்கூடிய வளமை இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ரமலான் வந்து விட்டது. ரமலான் குர்ஆனிற்கு நெருக்கமான மாதம். நாளைக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு அடியார்களுக்கு முன்னாலும் இரண்டு பொருட்களை அல்லாஹ் கொண்டு வருவான். ஒன்று குர்ஆன், இரண்டாவது சோம். ஒன்று அல்லாஹுடைய திருவேதம், இரண்டாவது நோன்பு. இந்த ரெண்டும் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு அடியார்களுடைய தரப்பிலும் வாதிடும். யார் அதை பேணி பாதுகாத்தார்களோ உலகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரமலானை அடைந்ததற்கு பின்னால் ரமலானை பேணி பாதுகாத்து கண்ணியப்படுத்தினால் அந்த ரமலான் நாளைக்கு கியாமத்துடைய நாளே அவர்களுக்கு சிபாரிசு செய்யும்.
குர்ஆனை யார் சரியாக பேணி ஓதி அதில் இருக்கக்கூடிய ஹலாலை ஹலால் என்றும் ஹராமை ஹராம் என்றும் யார் நடந்து கொள்வார்களோ அவர்களுக்கும் நாளைக்கு கியாமத்துடைய நாளையில் குர்ஆன் அவர்களுக்கு சிபாரிசு செய்யும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய மாதம் குர்ஆனுக்கு நெருக்கமான மாதம். ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, குறைந்தது ரமலான் முழுமையிலும் ஒரு மாதம் முழுக்கும் குறைந்தது குறைந்தது ஒரு ஒரு முறையாவது குர்ஆனை நாம் பரிபூர்ணப்படுத்த வேண்டும், பரிபூர்ணமாக முடிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய திரு வேதத்தை வருடத்தில் ஒரு முறையாவது இந்த மாதத்தில் ஒரு முறையாவது முடித்திருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, யாருக்கு அதிகமாக ஓதக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமோ, ஒன்றுக்கு மேல் பல முறைகள் குர்ஆனை ஓதக்கூடிய முடிக்கக்கூடிய வளமையை அல்லாஹ் யாருக்கு ஏற்படுத்துவாரோ, நூறு அலா நூர், அல்லாஹ் அவர்களுக்கு உலகத்திலையும் நிம்மதியான வாழ்க்கை, மூத்துக்கு பின்னாடியும் அல்லாஹ் ஒரு உயர்தரமான இடத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய காலகட்டத்தில் நாம் அதிகமாக செலவிட வேண்டிய ஆக முக்கியமான ஒரு அமல், எப்படி நஃபிலான வணக்கங்கள், இரவு நேர தொழுகைகளை அல்லாஹ்வுடைய தூதர் தராவிஹ், கியாமுல் லைல் போன்ற வணக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தார்களோ அதே போன்ற ஒரு விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள் திலாவத்துல் குர்ஆன். அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதக்கூடிய வளமையை என்னுடைய உம்மத்தினர்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல், அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்தை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை பற்றி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சில சஹாபாக்கள் கேட்கின்றார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி உம்மஹாத்துல் முஃமினீன் ஒரே வார்த்தையில் பதில் சொன்னார்கள், ஏன் நீங்கள் குர்ஆனை ஓதியது இல்லையா? குர்ஆனுடைய விஷயங்களை படித்ததில்லையா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை குர்ஆனுடைய வாழ்க்கையாக இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனோடு நெருங்கிய தொடர்புடையவர்கள். அதே போன்று ரமலான் வந்ததற்கு பின்னாலும் அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆன் அதிகமாக ஓதக்கூடிய வளமையை நமக்கு ஏற்படுத்திக் கொள்ள சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அறிவிப்பில் அறிவிக்கின்றார்கள், உலகத்தில் அடியார்கள் அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா அமல்களை விடவும் குர்ஆனை கொண்டுதான் அல்லாஹுவினுடைய நெருக்கம் கிடைக்கும். உம்மத்தினர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள், வாலிபர்களே, நம் அனைவருக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்கின்றார்கள், ஒரு வாலிபன் அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்று சொன்னார், ஒரு வாலிப பெண் அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்று சொன்னார். முக்கியமாக வாலிபர்கள் இன்னைக்கு குர்ஆனை தொடக்கூடிய வளமை இல்லாமல் போய்விட்டது. எல்லாத்திற்கும் நேரம் ஒதுக்குகின்றோம், ஆனால் திருமறைக்கு திருமறை ஓதுவதற்கு நேரம் ஒதுக்குவது கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த முபாரக்கான மாதத்தை ஒரு பொதுமதியாக, ஒரு கண்ணியமாக நினைத்து இந்த மாதத்திலாவது இந்த திருமறை எடுத்து ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனை ஓதினால், இது குர்ஆன் ஓதுவதற்குள்ள சிறப்பு, ஓதினால் என்ன கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மாதங்களில் குர்ஆனோடு அதிகமான தொடர்புடையவர்களாக நம்மளை ஆக்குவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.